ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என்னை தேடி என்னை நாடி வந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுப்பேன் என்று நம்பி என்னை வந்திருக்கின்றாய். என்னை தேடி வந்த உன்னை நான் எப்பொழுதும் நிர்கதியாக விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய துயரங்களை நீக்குவேன், துன்பங்களை போக்குவேன். உண்மையான பக்தி என்றால் என்ன என்பதை நீ எனக்கு நிரூபித்து காட்டியிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள் முழுவதும் தூய்மையாக இருக்கின்றது. உன்னுடைய பக்தி முழுவதும் பரிபூரணமாக இருக்கின்றது. என்னுடைய கருணை மழையால் நனைய போகின்ற குழந்தை நீ. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. இன்னும் எத்தனை நாள்தான் இந்த சோகங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து கொண்டே இருப்பது? இதற்கு ஒரு முடிவே கிடையாதா? எப்பொழுதுதான் நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும், வாழ்விற்கு அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்மாக்களை இத்தனை நாள் நீ கழிக்க வேண்டி இருந்தது. அத்தனை கர்மங்களும் கழிய பெற்று இன்றைய தினத்தில் முழு நிறைவான மனதோடு என்னை நீ சந்தோஷமாக தேடி வந்திருக்கின்றாய். இன்றைய தினத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை பல சுகங்களை அனுபவிக்கும். வலிகளை அனுபவித்த நாட்கள் முடிந்தது. எதற்காக நடந்தது என்று தெரியாமல் அத்தனையும் நடந்து முடிந்திருக்கின்றது. நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி சிறிதும் யோசித்து கொண்டு இருக்காமல் அத்தனையையும் முழுமையாக மறந்துவிட்டு இன்றைய தினத்திலிருந்து புது வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இன்றுதான் பிறந்திருக்கின்றாய் என்று நினைத்து இன்றிலிருந்து புது வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இந்த வாழ்க்கையில் நீ எவையெல்லாம் பெற்றிருக்க வேண்டும், அப்படி அதையெல்லாம் பெற்றிருந்தால் எந்த இன்பங்களையெல்லாம் நீ சந்திப்பாய் என்பதை கூறுகின்றேன், கேட்டுக்கொள். உன்னுடைய மனம் முழுவதும் தூய்மையாகவும் எண்ணங்கள் முழுவதும் தெளிவாகவும் உன்னுடைய நாவிலிருந்து உதிரக்கூடிய வார்த்தைகள் இனிமையானதாகவும் பிறருக்கு எல்லா நேரமும் நல்லதை நினைக்கக்கூடிய குணம் கொண்டவனாகவும் நீ இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கைக்கு பல இன்பங்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். தீயன பல செய்கின்றார்கள், அவர்கள் ஏனோ நலமாக வாழ்கின்றார்கள். என்னுடைய மனதிற்குள் நான் எப்பொழுதும் நல்லதை தான் நினைக்கின்றேன், ஆனால் நான் ஏன் கஷ்டப்படுகின்றேன் என்ற மிகப்பெரிய கேள்வி உன்னுடைய மனதிற்குள் அவ்வப்பொழுது எழுகின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய கர்மா அவர்களோடு விளையாடி கொண்டு இருக்கின்றது.
தீமைகளை செய்கின்ற பொழுதிலும் நன்மைகள் நடப்பது போல தெரியலாம். ஆனால் நாளடைவில் செல்ல செல்ல அவர்களுக்கே அது பாதிப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த சமயத்தில் அவர்களால் அதிலிருந்து வெளிவர முடியாத அளவிற்கு சிக்கி தவித்து இருக்கக்கூடிய நிலையிலும் வந்து விடுகின்றார்கள். ஆனால் நல்லதை நினைக்கும் நீ தற்சமயம் துன்பத்தை அனுபவித்தாலும் அதன் மூலமாக பல பாடங்களையும் பக்குவங்களையும் கற்றுக்கொண்டு சிக்கல்கள் வரும்பொழுது அதிலிருந்து சுலபமாக தப்பித்தும் வந்து விடுவாய். பலவிதமான துன்பங்களை நீ அனுபவிப்பது போல தோன்றினாலும் அது உனக்கு இன்ப நிலையில்தான் கொண்டு போய் சேர்க்கவும் செய்யும். பல பக்குவங்களை நீ பெற்று மனதளவிலும் உடலளவிலும் தேர்ந்து விடுகின்றாய். பல வலிமைகளை உன் வாழ்க்கை பெற்று விடுகின்றது. எதிர்காலமானது சிறப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு நீயே வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக மாறியும் விடுவாய். எல்லா நேரங்களிலும் இறைவனுடைய துணை இருப்பவன் சோதனைகளை அனுபவிப்பது போல தெரிந்தாலும் இறைவனால் எல்லா நேரங்களிலும் காப்பாற்றப்பட்டு கொண்டும் இருப்பான். என் அன்பு குழந்தையே, தீமைகளை நினைப்பவர்கள் ஒரு பொழுதும் நிம்மதியான உறக்கத்தை கொள்ளவே முடியாது. பிறருக்கு துன்பம் நினைப்பவர்களும் பிறருக்கு கெடுதல் நினைப்பவர்களும் பிறரது வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் பிறருடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று மனதளவில் திட்டங்கள் வகுத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிம்மதியான உறக்கம் என்பது வாழ்நாள் முழுக்க இருக்காது. அரைகுறை உறக்கத்தோடு தான் எழுந்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நல்ல மனதோடு இருக்கும் உனக்கும் சில சமயங்களில், ஏன் பல நேரங்களில் நித்திரை வரவில்லை அல்லவா? அதற்கு காரணம் இறைவனின் மீது நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையின் அளவானது சிறிது குறையும் பொழுது அந்த நிலைமை ஏற்பட்டு விடுகின்றது. எங்கே இறைவன் கைவிட்டு விடுவானோ என்கின்ற சந்தேகம் எழும்பொழுது உன்னுடைய கண்கள் நிம்மதியான உறக்கத்தை காண மறுத்தும் விடுகின்றது. இறைவனின் மீது நம்பிக்கை கொள். உறங்கும் பொழுது என்னுடைய பெயரை ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு உறங்கு. நிம்மதியான உறக்கத்தை நீ கொள்வாய். ஓம் முருகா என்று என்னுடைய பெயரை மனதிற்குள் ஜெபித்து கொண்டே உறங்கு. நிம்மதியான உறக்கம் உனக்கு வரும். தெளிவான மனநிலையோடு நீ காலை எழுந்திருப்பாய். உன்னுடைய செயல்கள் யாவும் மிக பெரிய தெளிவை பெறும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் தானாக அமைந்தும் விடும். என்னுடைய திருநாமம் என்பது பல சக்திகளை கொண்டது. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. உன்னுடைய வாழ்விற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. தினம்தோறும் உறங்கும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டே வா. உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீயே கவனி.
அளவிற்கரிய மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். உன்னுடைய நோய் குணமாகும். நீ கேட்ட வரம் கிடைக்கும். நீ கேட்ட பாக்கியம் பெறுவாய். எல்லா நலன்களும் ஒவ்வொன்றாக உன் வாழ்வை வந்து அடையும். உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். உனக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். உன்னை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள் என்று தேடக்கூடிய அளவிற்கு அவர்கள் நிலைமை சென்றுவிடும். என் அன்பு குழந்தையே, உனக்காக என் நேரமும் எக்காலமும் இந்த முருகன் நான் துணை நிற்கின்றேன். என்னை தொடர்ந்து உன் மனதில் நினை. உன் வாழ்நாள் முழுவதும் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு பல அற்புதங்களை நான் நடத்தி தருவேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு இன்றைய தினத்தில் இக்கணம் உனக்கு விடை கிடைத்திருக்கும் என்று இந்த முருகன் மனமாற நம்பவும் செய்கின்றேன். கிடைக்காத பதில்களுக்கு இன்றைய தினத்திலேயே பதிலும் கிடைத்துவிடும். சில செயல்களின் மூலமாக உணர வைக்க வேண்டிய விஷயங்களின் மூலமாக உணர்த்தியும் காட்டுவேன். பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தி ஏற்றத்தை கொடுப்பவன் இந்த முருகன். நான் ஒருவன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்கி நிற்காதே. வீண் பயத்தை எல்லாம் விட்டு விடு. சந்தோஷமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையை உன் வாழ்வானது காணப்போகின்றது. நேரம் அனைத்தும் கூடி வந்து இருக்கின்றது. நல்ல நேரம் ஆரம்பமானது. அதிர்ஷ்ட காலம் பிறந்தது. எல்லா நாளும் இன்பமயமான நாளாக இனி மாறிவிடும். கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது. போராட்டத்திற்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அடியும் இனி உனக்கு வெற்றிதான். வெற்றி மழையில் நீ நனைவாய். உன் கண்கள் முழுவதும் என்னுடைய தரிசனம் கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லா ரூபங்களிலும் நான் உனக்கு தரிசனத்தை கொடுத்து கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.